PRABIN DINO! PRABIN DINO! PRABIN DINO!
야, 야, 와, 써,
வேதாகம சத்தியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தேவையற்ற மனித உணர்ச்சிகளுக்கும் அனுபவங்கள் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு நேரத்தை வீணடிக்கிற காரியங்களும் அது ஒரு சரியான சபை அல்ல. உதாரணத்துக்கு சொல்ல, பரிசுத்தாவி உங்களிடத்திலே வந்தால் உங்க அது சரீர பிரகமாக வெளிப்படும் அடையாளங்கள் கண்டிப்பாக இருந்தாக வேண்டும். அந்நிய பாஷை பேசு அந்த அடையாளத்தோடு நீங்கள் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் ஒருத்தர் போதிக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் சரியான சத்தியத்தை பின்பற்றுகிற சிலரை குற்றவாளிகளாக தீர்க்கிறார்கள் அல்லது குற்றப்படுத்துகிறார்கள். ஒருவர் சரியான சுவிசேஷத்தை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படுகிறார். அந்த ரட்சிக்கப்பட்ட நபர் ஏதோ ஒரு நாள்ல ஒரு பெந்தேகோஸ்தே சபைக்கு போகிறார் என்று வைத்துக் கொள்ளும். இப்போ அங்கே உள்ளவர்கள் எல்லாரும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ரட்சிக்கப்பட்டாயா, அபிஷேகம் பட்டாயா, அபிஷேகம் பண்ணப்பட்டாயா என்றால் நீ அந்நிய பாஷை பேச வேண்டும், அந்நிய பாஷை பேசவில்லையா அப்போ நீ இன்னும் அபிஷேகம் பெறவில்லை என்று சொல்லும் போது யாரை இங்கு குற்ற உணர்வுக்கு நேராக தள்ளுகிறார்கள்? ஒருவன் சரியாக விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டான், இவர்கள் காட்டுகிற இந்த போலி அட போலி உணர்வுக்கு உட்படாமல் சரியாக இருக்கிறான். இந்த சரியான நபரை நீ நீ அபிஷேகம் பெறவில்லை, நீ இன்னும் மணிக்கணக்கில் முட்டி போட்ட அபிஷேகத்துக்காக ஜெபிக்க வேண்டும், உன்னுடைய தலையில நான் விசேஷித்த போதகரை கொண்டு வருவேன், அவர் உன் தலையில கை வைத்து ஜெபிக்க வேண்டும், எப்படியாக அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி யாரை குற்றவாளியாக இருக்கிறார்கள் என்றால் ஒரு நல்ல ஒரு சரியாக விசுவாசித்து ரட்சிக்கப்பட்ட ஒருவரை குற்றவாளியாக மாற்றுகிறார்கள், அவர்களை குற்ற உணர்ச்சிக்கு தள்ளுகிறார்கள். ஓ ஒரு இது ஒரு சபை அல்ல. ஒரு சபை என்று சொன்னால் சரியான செயலை செய்கிற ஒரு நபரை குற்ற உணர்ச்சிக்கு நேராக தள்ளலாமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர் சரியாக சுவிசேஷத்தை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டார். அவர் நம்புகிறார், நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்த போதே பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக நான் முத்திரை போடப்பட்டேன் என்று சரியாக நம்புகிறார். ஆனால் அந்த நபரை இல்லை இல்லை பாருங்க, இந்த சர்ச்சையில எங்களுடைய சபையில எல்லாரும் அந்நிய பாஷை பேசுறாங்க, எல்லாரும் அபிஷேகம் பெற்றுட்டோம், நீ மட்டும் அபிஷேகம் பெறல என்று சொல்லி அவரை ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ளாக தள்ளி ஆஹ் ஒரு ஒரு தனிமைப்படுத்துகின்றது போன்ற ஒரு காரியம். அப்போ சிலர் இந்த குற்ற உணர்வுக்கு நாம் உட்படக்கூடாது என்று சொல்லி அவர்கள் நான் சரி ஏதோ வாய்க்கு வருகிறதோ ஏதோ பேசுவோம் என்று சொல்லி அவர்கள் வளர்கிறார்கள். உண்மையாக சரியாக ஒரு மன உறுதி உடைய நபர்களுக்கு இந்த மாதிரி வாய் குளறி பேச்சு வராது. ஒரு மன உறுதி இல்லாமல் ஒரு தங்களை தங்கள் உடலை இயல்புக்கு இயல்பிலிருந்து கீழே லூசாக விட்டுக் கொடுக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இவர்கள் பேசுகிற அந்நிய பாஷை என்கின்ற பேசுகிற அந்த பொய்யான பாஷை கிடைக்குமே தவிர ஒரு மன உறுதி உள்ள நபர்களுக்கு விழவும் மாட்டார்கள், அவர்கள் அசையவும் மாட்டார்கள், அவர்கள் இவர்கள் உணர்ச்சியும் அடைய மாட்டார்கள், அவர்கள் கேஷுவலாக நிற்பார்கள். ஆனால் இங்க என்ன பிரச்சனை என்றால் இது போன்ற சபைகள் அப்படி கேஷுவலாக இயல்பாக நிற்கிறவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறது, அவர்களுக்கு அபிஷேகம் இல்லை. வேகமாக ஒருத்தர் கைதட்டினால் அதிகமான உணர்ச்சிக்குள்ளாக்குனா அவர் ஆவியினால் நிரம்பி இருக்கிறார். ஒருத்தர் அமைதியாக இப்படி நின்று எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னா இவன் ஆவியை பெறாதவன்.
என்ன இப்போ இந்த மாதிரி இது இந்த மாதிரி சபைகளுக்கு தயவு செய்து செல்லாதீர்கள். இது காரணம், இது சபை அல்ல, இது குற்ற நல்ல மனிதர்களை குற்றவாளியாக தீர்க்கக்கூடிய ஒரு இடம். சரியாக இருக்கக்கூடிய நபர்களை குற்றவா நீ குற்றவாளி அல்லது நீ அபிஷேகம் பெறாதவன், நீ ரட்சிக்கப்படாதவன் என்று சொல்லி தீர்ப்பு கொடுக்கிற இடம் தான் அது. அது சபை அல்ல.